ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பிரசனம். நமஸ்காரம். நான் கரூர்லேருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம ஆனி மாத பலன்கள் சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த மாதம் வந்து என்னைக்கு பிறக்குது அப்படின்னா பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை வந்து திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது. சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய நன்மைகள், சிறப்புகள் இதெல்லாம் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசி அதிபதி சூரியன் பதினொன்னாம் இடத்துல இருக்காரு. பொதுவாகவே ஒளி கிரகமான சூரியனும் சந்திரனும் வந்து பதினொன்னாம் இடத்துல இருக்கிறதும் ரெண்டாம் இடத்துல இருக்கிறதும் ரொம்ப சிறப்பு. பதினொன்னுல சூரியன் இருக்கிறது கோடி தோஷ நிவர்த்தி. பொதுவாகவே அஷ்டமத்து சனி அப்படிங்கிறதுனால நிறைய பேர் வந்து கஷ்டப்படுவீங்க. அது போக ராகு கேது, இந்த கேது வந்து உங்களோட ராசிலேயே இருக்கு. அதனால டென்ஷன் ஆகி இருப்பீங்க, மனசு ஒரு மாதிரி பதட்டத்துல இருக்கும். ஆனா சூரியன் பதினொன்னாம் இடத்துல இருக்கும்போது எதுக்குமே பதட்டமாக தேவையில்லை. கோடி தோஷம் நிவர்த்தி அப்படின்னாலே எந்த தோஷமும் வேலை செய்யாது இந்த மாதம் உங்களுக்கு. அது எந்த தோஷம்னாலும் சரி, அஷ்டமத்து சனியா இருந்தாலும் சரி, ராகு கேதுவா இருந்தாலும் சரி, இப்போ வந்து ஒரு மாசத்துக்கு வந்து அவங்க அப்படியே வந்து என்ன எந்த வேலையும் செய்யாம அப்படியே இருப்பாங்க. சூரியன் வந்து ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு பதினொன்னுல தான் இருக்க போறாரு. அதனால பிரச்சனையே இல்லை. குருவும் பதினொன்னுல இருக்கு, புதனும் பதினொன்னுல இருக்கு. சூரியன் புதன் சேர்ந்தாலே நிபுணத்துவ யோகம்னு சொல்லுவோம். அது மட்டும் இல்லாம குருவும் புதனும் சேர்ந்தா நல்ல புத்தி சாதுரியத்தோட நல்ல திறமசாலியா சாமர்த்தியமா செயல்படக்கூடிய தன்மைகள்லாம் இந்த மாசம் உங்களுக்கு இருக்கு. பொதுவாகவே சிம்மராசின்னு அப்படிதான் நீங்க செயல்படுவீங்க. நல்ல சாமர்த்தியமான ஆள் தான் சிம்மராசி. ஆனா இந்த மாசம் கூடுதலா நீங்க செயல்பட போறீங்க. சுக்கிரன் வந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கு. அனைவராலும் பாராட்டப்படக்கூடிய நபர், அனைவராலும் விரும்பப்படக்கூடிய நபராக இந்த மாதம் நீங்க மாறிடுவீங்க. ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மாதிரி நீங்க மாற போறீங்க. பொதுவா இந்த மாசம் சுக்கிரன் உங்களுக்கு ஒன்பதுல இருக்கனால பொதுவாகவே உங்களுக்கு இயற்கையாகவே பப்ளிசிட்டி கிடைச்சிட போகுது. அது இல்லாம நீங்க நினைச்ச காரியங்கள் எல்லாம் சக்சஸ் ஆக போகுது. நீங்க வந்து இந்த கேது இருக்கனால மனசுல நிறைய குழப்பங்கள், இனம் புரிய கவலைகள் இருக்கும். அதை எடுத்து என்ன செய்யணும், ஓரமா வச்சிடணும். ஓகேங்களா? பதட்டப்படாம செய்யணும். பதறிய காரியம் சிதறி போகும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதனால எந்த காரியத்தையுமே பதறாம சிதறாம செய்யுங்க, யோசிச்சு செய்யுங்க. எந்த நீங்க வந்து இந்த ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு நான் உங்களுக்கு ஒரு அட்வைஸ் கொடுக்கணும் அப்படின்னா பொதுவாக சிம்மராசிக்காரங்க அட்வைஸை கேட்க மாட்டாங்க. ஆனால் இப்போ அட்வைஸை கேட்டுதான் ஆகணும். என்னன்னா யார்கிட்டயுமே ஈகோ பார்க்காதீங்க. சிம்மராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே யார்கிட்டயுமே என்னன்னா ஈகோ அப்படிங்கிறத விட்டுருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் கேட்கணும்னா கேளுங்க. அவங்க உங்களைய பழித்தாலோ பழி சொல் சொன்னாலோ இல்லை கஷ்டப்படுத்தினாலோ பரவாயில்ல, டேக் it ஈஸியாக கடந்து போயிருங்க. இதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கோங்க. நம்மளுடைய கர்மா கழியுதுன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான்.
இது மாதிரி தான் நினச்சி நீங்கள் இந்த ஒன்றரை வருஷத்தை ஓட்டி ஆகணும். ஏன்னா கேது இருக்கார் இல்லையா? ஆனால் இந்த மாதம் ரொம்ப சிறப்பான பலன்கள், நிறைய பேருக்கு மாற்றம், ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு மூவ் ஆகிறது, அது எல்லாமே இந்த மாதம் தான் ஸ்டார்ட் ஆக போகுது. இந்த மாதம் ஆனி மாதம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஒரு தொடக்க புள்ளியாக மாறுதுங்க. உங்களுடைய வாழ்க்கையை லைஃப்பை மாற்ற போகக்கூடிய அமைப்பு இந்த மாசத்துல இருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. குருவும் பதினொன்னுல புதனும் பதினொன்று, பதினொன்று கூடையவர் பதினொன்னுல ஆட்சி பெற்றிருக்காரு. லாபஸ்தானத்துல வந்து உங்களுக்கு புதன் மட்டும் இல்லை, குரு சூரியன் எல்லாமே சேர்ந்துருக்கு. அப்படின்னு என்னன்னா உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே ஈடேறக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நிறைய நன்மைகள், சிறப்புகள் இது எல்லாம் தான். நீங்க என்ன விருப்பப்பட்டாலும் சரி அத்தனையுமே உங்களுக்கு கிடைக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலுமே காரிய தடையெல்லாம் விலகி காரிய சித்தி ஏற்படும். எந்த காரியத்தை தொட்டாலும் சக்சஸ் தான். நீங்க இவ்வளோ நாளாக நிறைய ட்ரை பண்ணியிருப்பீங்க, அது ஃபெயிலியராக இருந்திருக்கலாம். ஆனால் இந்த மாதம் நீங்கள் எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளுமே சக்ஸஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. அது போக செவ்வாய் உங்களுடைய ராசியில இருக்காரு. நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் நாலு குடைவரும் அவர் தான், ஒன்பது குடைவரும் அவர் தான். ஸோ நாலு ஒன்பது குடைவர் ராஜ யோகத்தை கொடுப்பாரு உங்களுக்கு செவ்வாய். அவரு உங்களுடைய ராசியில கேதுவோட சேர்ந்திருக்காரு. அப்போ நிறைய பேருக்கு வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள், பாக்கிய ஸ்தானாதிபதியும் அவரேங்கிறதுனால நிறைய சகலவித சௌபாக்கியங்களும் கிடைக்கும். செவ்வாயும் கேதுவும் சேர்ந்திருக்கும் போது கோவப்படுற மாதிரி இருக்கும். பொதுவாகவே சிம்ம ராசிக்காரங்க யார்கிட்டயும் அட்வைஸ் கேட்க மாட்டாங்க. தான் எடுத்த முடிவு சரி அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே செயல்படுத்தக்கூடிய நபராக இருப்பீங்க. அட்வைஸ் கேட்கறது என்னமோ அவங்களுக்கு பிடிக்காத ஒன்றா இருக்குது. அதே மாதிரி தான் அப்படிங்கக்கூடிய அந்த இது இருக்கும். அது எல்லாமே கொஞ்சம் தளர்த்திக்கங்க. உங்களோட லைஃப்பில் நீங்கள் முன்னேறணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த குவாலிட்டியை மாற்றிட்டீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் யோகமாக மாறிடும். அதே மாதிரி தலைமை பண்பு இதெல்லாம் இயற்கையாகவே உங்களுக்கு இருக்குது. இந்த அதாவது கேது இருக்கும்போது என்னென்னா இந்த விஷயங்களை கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக மாறிடும். பொதுவாகவே நீங்கள் வளரக்கூடிய மாதம், அதே மாதிரி நீங்கள் நிறைய முன்னேற்றம், காசு பணம் சம்பாதிக்கிறது இதெல்லாம் இந்த மாசத்துல நடக்க போகுது. ஒரு பெரிய அமௌண்ட் அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கைக்கு வர்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது நிறைய பேருக்கு. முக்கியமாக வந்து ராகு தசை நடக்கிறவங்களுக்கு, அதே மாதிரி குரு தசை நடக்கிறவங்களோ அல்லது குரு புத்தி நடக்கிறவங்களோ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி நடக்கு. அதுவும் முக்கியமாக குரு வந்து பதினொன்னுலேயே உங்களுக்கு வந்திருக்கனால மிகப்பெரிய லெவலில் யோகம் தான். தொழில் மூலியமா நல்ல லாபத்தை சம்பாதிக்கலாங்க. தொழில் ஸ்தான அதிபதி வந்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து ஒன்பதுல இருக்காரு. தொழில் மூலியமா நல்ல லாபத்தை சம்பாதிக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. தர்மகர்மாதி யோ யோகம் அப்படின்னு சொல்றது இந்த மாசம் இருக்கு. ஓகேங்களா? பத்து கூடையவர் ஒன்பதுல போயிருக்காரு. அப்ப தர்மகர்மாதிபதி யோகம் தான். அந்த யோகம் இருக்கனால தொழில் மு முழுவதும் இந்த மாதம் முழுவதுமே நல்ல வருமானத்தையும் நல்ல லாபத்தையும் சந்திக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களுக்கு கூடுதலான சிறப்பான பலன்கள் உண்டு. நல்ல லாபம் மிகப்பெரிய லெவல்ல, அதாவது இவ்வளோ நாளாக பையர் கிடைக்கலனாலும் இந்த டைம்ல உங்களுக்கு பையர் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்கு. அதே மாதிரி ஆறாம் அதிபதி உங்களுக்கு வந்து ஆறு குடைவர் சனி, அவர் வந்து அஷ்டமத்துல போய் இருக்காரு.
உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆனால் உத்தியோகத்தில் திடீர்னு ஒரு ப்ரமோஷன், கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லக்கூடிய அமைப்பு. ஆறு குடையவர் எட்டுல, அஷ்டமாதிபதி பதினொன்னுல. அப்போ கெட்டவன் கிட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ப்ரொமோஷனுக்கு உங்களுக்கு முன்னாடி ரெண்டு பேர் இருக்காங்க. உங்களுக்கு ரெண்டு வருஷம் கழிச்சு ஒரு ப்ரொமோஷன் வர வேண்டி இருக்கு. உதாரணத்துக்கு சொல்றேன், ஓகேங்களா? ஒருத்தர் ஏதாவது ஒரு பிரச்சனை, லஞ்ச லாவண்யங்களில் சிக்கியோ இல்லை வேற எதுனாலேயோ என்ன ஆயிடுறாரு, அவர் மாட்டி அவரோட இதை வந்து கீழே இறக்கிடுறாங்க. இன்னொருத்தர் டெ டெத் ஆயிடுறாரு. இந்த மாதிரி மற்றவங்களுக்கு வரக்கூடியது திடீர்னு ஒரு ஜாக்பாட் மாதிரி உங்களுக்கு வந்து அது மூலியமா நீங்கள் லாபம் லாபம் அடைஞ்சுக்குவீங்க. அது மூலியமா உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் வரக்கூடியது முன்னாடியே வந்த எவ்வளோ நல்லது. அந்த மாதிரி ஒரு அமைப்பு திடீர்னு ஒரு ராஜயோக அமைப்பு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. அதே மாதிரி நல்ல சேலரி இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். நீங்கள் நினச்ச இடத்துல போய் வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. அரசி அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப சூப்பர் தான். ஆனால் அஷ்டமாதிபதியும் குருவாகிறாரு, ஐந்து குடையவரும் குருவாகிறாரு, பதினொன்றில் இருக்காரு. கையெழுத்து போடக்கூடியது, இது மாதிரி சில டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், செக்கு, இந்த மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு ஏதாவது சம்மந்தப்பட்டு பிரச்சனைகள் வராமல் பார்த்து நீங்கள் நிறுத்தி நிதானமாக செய்யுங்க. முக்கியமாக லஞ்ச லாவணியங்களை ரொம்ப கவனமாக கையாளுங்க. ஒரு சில இடத்துல லஞ்சம் வாங்கணுங்கிற கட்டாயம் இருக்கும், ஒரு சில இடத்துல வந்து லஞ்சம் வாங்கக்கூடாதுன்னு இருக்கும். எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணி தான் போகணும். உயர் அதிகாரிகளுடைய அழுத்தங்கள் இருந்தாலுமே உங்களால் முடியல, உங்களுக்கு இது தர்மத்துக்கு புறம்பானதுன்னு தோணுச்சுன்னா லீவு போட்டுட்டு வந்துருங்க. ஏதாவது ஒரு காரியம் சொல்லிட்டு நீங்கள் வந்துருங்க. இல்லைன்னா நீங்கள் சிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சிம்ம ராசிக்கு பொதுவாகவே மற்றவங்க உங்களை மாட்டி விடுறதுக்கு உண்டான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் இருக்கனால ரொம்ப கவனமாக தான் இருக்கணும். அதே மாதிரி ஓவராக வந்து அரசியல் அது அரசாங்க துறையில் இருக்கவங்க ஓவராக வந்து லஞ்ச லாவணியங்களை ஈடுபடுறத தவிர்த்துக்கிறது தான் நல்லது. உங்களுடைய ஒர்க்கு, உங்களுடைய சேலரி, இந்த மாதிரி விஷயங்களை இப்போ ஹேண்டில் பண்ணுங்கள். ஃப்யூச்சரில் உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. ஏன்னா ராசியில் கேது இருக்காரு, அஷ்டமத்தில் சனி இருக்காரு, பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால் நேர்மையாக நடக்கும் பட்சத்தில் எந்த வித பிரச்சனைக்கும் நீங்கள் ஆளாக மாட்டீங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை. செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கனால நல்ல யோகங்களும் நல்ல பிராப்தங்களும் இருக்கும். முருகன் வழிபாடு பண்ணுங்க. பொதுவாக கோவப்படாதீங்க. உங்களுடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். பிபி, சுகர் இந்த மாதிரி இது முக்கியமாக ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். பிளட் ப்ரெஷரோ அல்லது பிளட் கொலஸ்ட்ராலோ இந்த மாதிரி வர்றது, ஹெச்பி லெவல் லோவாகிறது, இந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனசு வந்து உங்களுக்கு ஆழ்ந்து டிப்ரெஷன் ஆகிறதுக்கு உண்டான மாதம் இந்த மாதமாக இருக்குங்க. செவ்வாய் உங்களுடைய ராசியில் இருக்கனால மன அழுத்தம் நிறையாகும். அதனால உடல்நிலை பாதிப்புகளுக்கு உள்ளாகும். அதனால கவனமாக இருக்கணும். முக்கியமாக வண்டி வாகனங்களை ஓட்டும் போது நாலு குடைவர் செவ்வாய் தான் கேதுவோட சேர்றாரு. சனி வந்து பார்க்குறாரு. சனியை வந்து செவ்வாய் பார்க்குறாரு. அதனால நீங்கள் கரெக்டாக போவீங்க. ஆனால் ஆப்போசிட்டில் வரவங்க ட்ரிங்க்ஸை போட்டு வண்டியை உலட்டினா நீங்களும் உலட்டி விழுந்து அதனால ரத்த காயம் ஆகி இந்த மாதிரி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரொம்ப கவனமாக இருக்கணும். கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. நீங்கள் ஏதோ ஒரு நினைப்பில் வண்டியில் போயிட்டு இருக்கும்போது நாய் குறுக்கால வரக்கூடாதுல்ல, அதுக்குத்தான் கால பைரவர் வழிபாடு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். செவ்வரளி பூ போட்டு கால பைரவர் வழிபாடு பண்ணுங்க. வண்டி வாகனங்களை போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக போகணும். தாயாருக்கு ஒரு அறுவை சிகிச்சையோ அல்லது சர்ஜரி கண்டமோ இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தை வழி சொத்துக்கள் வரதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இருக்குது. படிப்பு சம்மந்தப்பட்டவங்களுக்குலாம் நல்ல முன்னேற்றம் இருக்குது. படித்தோன்னே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டானது. நிறைய பேருக்கு வேலை மாற்றம், வேற இடத்துல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகுறது, மூவ் ஆகிறது, இதெல்லாம் நடக்கும். நினைச்ச இடத்துல வேலை கிடைக்கிறது, ஹையர் ஸ்டடீஸ்க்காக வெளியூர் போகிறது, இந்த மாதிரிலாம் நடக்கும். படிப்பில் நல்ல மாற்றம், நல்ல புத்தி கூர்மை, படிக்கக்கூடிய ஆர்வம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். செவ்வாய் கேது சேர்ந்திருக்கனால பல்லு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ரத்த சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கட்டாயம் மருத்துவரை ஆலோசிக்கணும். ஏதாவது ஒரு பிரச்சனை இமீடியட்டாக டாக்டரை கூப்பிட்டு போய் டாக்டர்கிட்ட போய் பார்க்கறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு செவ்வாய் ஏழாம் இடத்தை பார்க்குது. கணவன் மனைவியிடையே ஒற்றுமையாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து புரிஞ்சுக்கணும். தேவையில்லாத மன அழுத்தங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஐந்தாம் இடத்தை புதனும் பார்க்குறாரு, குருவும் பார்க்குது, சூரியனும் பார்க்குது. இதில் என்னன்னா நல்லதும் நடக்கும், அதே நேரத்தில் ஈகோவும் கிளாஸ் ஆகும். அதனால பிரேக்கப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ கவனமாக இருக்கணும். பொதுவாகவே சிம்ம ராசிக்கு காதல்னால ஒரு மன அழுத்தமோ அல்லது தீராத அவமானமோ எப்பவுமே உண்டுங்க. அஞ்சு குடையவரை எட்டு குடையவராக வராரா, அதனால முக்கியமாக பண பிரச்சனை தான் பிரதானமாக இருக்கும். அங்கே நீ என்னோட ஸ்டேட்டஸ்க்கு சரியில்லாமல் இருக்க அப்படிங்கிறதான் சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காம இருக்கிறது நல்லது. திடீர் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது, கல இது லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு உண்டானது, அதாவது மாற்று மதத்தினரையோ அல்லது அதர் கம்யூனிட்டி சார்ந்த பீப்புளையோ மேரேஜ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குருபலமும் இருக்கனால பெற்றோர்களுடைய நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. திருமண பிராப்தம் இருக்குது இந்த மாதம். அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதாவது ஒரு கட்டாயம் ஒரு பிரச்சனை வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது. சிம்மராசிக்காரங்க ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதனால மனசு பாதிப்புகள் வர்றதுக்கு உண்டானது இருக்குது. பொதுவாகவே நீங்கள் சேட் பண்ணுறது, கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருங்க. சுக்கிரன் வந்து பாதகஸ்தானத்தில் இருக்காரு, மூணு கூடையவர், கம்யூனிகேஷன் சார்ந்த விஷயங்கள் அவர் தான். அதனால அதில் வந்து பிரச்சனைகள் வராமல் பார்த்துக்குங்க. ஆனால் இந்த மாதம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரவும் இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க. வேலை கிடைக்கிறதுக்கு உண்டானது கட்டாயம் நடக்கும் உங்களுக்கு. இந்த மாதம் வந்து நிறைய சிறப்பான பலன்கள் இருக்கு. மூணு குடையர் ஒன்பதுல பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, ஒரு இன்டர்ன்ஷிப் போங்க, அங்கே வேலை கிடைச்சிரும். இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்கன்னா நல்ல ஜாப் உங்களுக்கு தேடி வரப்போகுது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க போகுது. செவ்வாயும் உங்களுக்கு நல்ல அனுகூலமா இருக்காரு, பாக்கியஸ்தானத்துல சுக்கிரனும் இருக்காரு. அது பொதுவாகவே நீங்க எங்க போனாலும் உங்களையே எல்லாத்துக்கும் பிடிச்சிரும். அந்த மாதிரி அமைப்பு இந்த மாதம் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல இருக்காரு. ஒன்பதுல இருந்தாலே அனைவராலும் ஈர்க்கப்படக்கூடிய நபர், அனைவராலும் விரும்பப்படக்கூடிய நபரா மாறிடுவாங்க. அதனாலதான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு சிறப்பா இருக்குன்னு சொல்றேன். அது போக ஆசை அபிலாசைங்களை குறிக்கக்கூடியது, லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் ரொம்ப வலுப்பெற்றிருக்கு உங்களுக்கு. ரெண்டு கூடையவர் பதினொன்னுல ஆட்சி பெற்றிருக்காரு. நல்ல வருமானம், காசு பணம் மிகப்பெரிய லெவல்ல வரப்போது. திடீர்னு லாட்ரி புதையல் அடிக்கிறதுக்கு உண்டான யோகம் கூட உங்களுக்கு இருக்கு. அரசியல்வாதிகளுக்கெல்லாம் நல்ல மிகப்பெரிய இது வளர்ச்சி தான். கட்சி தலைமையிடமே ஒரு நல்ல உங்களுடைய உழைப்புகளை பாராட்டி, உங்களோட சேவைகள், நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களை பாராட்டி ஒரு பொறுப்பு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மீடியாக்கள் திடீர்னு பிரபலியமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாயும் கேதும் சேர்ந்திருக்கனால கோவத்தை தவிர்த்துருங்க. தேவையில்லாமல் பேச்சுக்கள், அது நெகட்டிவான பப்ளிசிட்டியும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பொதுவாக நெகட்டிவாக இருந்தால் நீங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் ஓட்டு கேட்க முடியாது, அதனால் ஜெயிக்க முடியாது. ஸோ அதனால் ரொம்ப அமைதியாக இருக்கணும். பாசிட்டிவாக பேசி கொண்டு வாங்க. கோவம் ஏற்படுத்துறதுக்குன்னே சில நபர்கள் வருவாங்க, அவங்க கிட்ட இருந்து விலகி இருக்கிறது நல்லது. பொதுவாக பெண்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. வீடு கட்டக்கூடியது, வாகனம் வாங்கக்கூடியதெல்லாம் இருக்குது. புதுசாக தொழில் ஸ்டார்ட் பண்ணுறது, ஆசை எண்ணங்கள், உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே ஈடேறக்கூடிய மாதமாக தான் இது இருக்குது. ஆடை ஆபரண சேர்க்கை இருக்குது. ரொம்ப நாளாக உங்களுக்கு தீராத ஒரு ஆசை இருக்குன்னா அதை நிறைவேறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. கணவர் கூட வண்டியில் போகும்போது ரொம்ப ஃபாஸ்ட்டாக போக வேண்டாம், ஆர்கியூமெண்ட்டை தவிர்க்கணும். கணவரை கோவப்படுத்தாமல் இந்த மாதம் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவியிடையே ஒருவரை ஒருவர் பேசி புரிஞ்சு சண்டை சச்சரவுகள் இல்லாமல் ஒற்றுமையாக இருக்கிறதும் அனுசரித்து செல்றதும் இந்த மாதம் ரொம்ப முக்கியமாக இருக்குது. செவ்வாய் கேது சேர்ந்திருக்கனால கணவருடைய தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். பல்லு சம்பந்தப்பட்டது, கால் எலும்பு மஜ்ஜை, இரத்த நாளங்கள் இந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். தாயாருடைய உடல்நிலையில ரொம்ப கவனமாக இருக்கணும். இதை தாண்டி வேற எந்த நெகட்டிவுமே இந்த ரா சிம்ம ராசிக்கு இல்லை. பொதுவாக சிம்ம ராசிக்கு நல்ல காசு பணம் வருமானங்கள் வரக்கூடிய அமைப்புகள் தான் இருக்குது. கலைத்துறைக்கெல்லாம் மிகப்பெரிய லெவலில் யோகமும் ஜாக்பாட்டும் இருக்குது. ஒரு சின்ன வாய்ப்பு கிடைக்கும் போது மிகப்பெரிய லெவலில் யோகமாக உங்களுக்கு மாறும். மிகப்பெரிய லெவலில் பிரபலியமாகிறது, அவார்டு கிடைக்கிறது, பாராட்டுகள் கிடைக்கிறது, நல்ல இன்கம் வர்றது எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.